Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான நைட்டு dinner receipe தான் பார்க்க போகிறோம். நைட் டைமில் எப்போவுமே இட்லி தோசைன்னு போட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே போர் அடிக்க விடாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஊத்தப்பம் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது காலிஃப்ளவர் ஊத்தப்பம். காலிஃப்ளவரை வச்சு நல்லா சூப்பரான ஒரு மசாலா ரெடி பண்ணி அதை தோசையில் போட்டு ஜம்முன்னு சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இதுக்கு சட்னி சாம்பார்னு சொல்லி சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். உங்களுக்கு வேலையை மிச்சப்படுத்துகிற மாதிரியும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள திருப்திப்படுத்துகிற மாதிரி நீங்கள் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து காலிஃப்ளவர் ஊத்தாப்பம், அதாவது காலிஃப்ளவர் மசாலா ஊத்தாப்பம் அதான் செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கிராம் வாங்கணும். அதாவது அந்த காம்போடு சேர்த்து எண்ணூறு கிராம் தந்துடுவாங்க. அதை நம்ம க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுக்கும்போது கிட்டத்தட்ட நம்ம ஒரு நானூறுலேருந்து ஒரு ஐநூறு கிராம் கிடைக்கும். இது நானூறு கிராம் இருக்கும். அதை நம்ம வந்து இங்கே தண்ணி நல்லா சூடாக்கி வச்சுருக்கோம். அந்த சூடான தண்ணியில் நம்ம எடுத்து போடுறோம் எல்லாத்தையுமே. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்ச பிறகு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் தான் இதை எடுத்து போடுறேன். இது ஒன்று ரெண்டு லேசாக அந்த புழுக்கள் ஏதாவது உள்ளே இருந்துச்சுன்னா அந்த தண்ணியில் இறங்கிடணும். இப்போ இந்த தண்ணியோட சேர்த்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் போல் தூளுப்பு, ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், அதையும் போட்டு நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. அந்த சூடான தண்ணியிலே கலந்து விட்ருங்க. அதெல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு லேசாக ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அந்த வெந்நிலே இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த சூடான தண்ணியில் நல்லா அந்த பூரா நல்லா இதாகிடுச்சு. இப்போ நம்ம அதெல்லாம் எல்லாத்தையும் அரித்து தனியாக தண்ணியிலேருந்து எடுத்து தனியாக அந்த சூடான தண்ணியிலேருந்து எடுத்து தனியாக நம்ம சடையில் போட்டு நல்லா கொஞ்சம் ஆறட்டும். காலிஃப்ளவரு நல்லா வெந்நீரில் போட்டு எடுத்தாச்சு, ஆறிடுச்சு. இதை நம்ம வந்து துருவிக்கிறணும். அந்த மாதிரி இதில் போட்டு இந்த மாதிரி கண்ணு கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது ரொம்ப சிறுசாக அது வேண்டாம், ரொம்ப இந்த அளவுக்கு மீடியமாக இருந்ததில் போட்டு நம்ம துருவிக்கலாம். இந்த மாதிரி துருவிக்கோங்க. இப்போ நம்ம துருவி பண்ணும்போது தான் நமக்கு அந்த காலிஃப்ளவர் ஊத்தாப்பம் வந்து நல்லா ஒன்று போல் கிடைக்கும். பூ பூ இருக்க பகுதியை மட்டும் நல்லா துருவிக்கோங்க, காம்பு பகுதியை நிப்பாட்டிடுங்க. இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் பூவை இப்படி நம்ம நல்லா பூ போல் துருவி வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு நல்லா அருமையாக சூப்பராக துருவி வச்சுருக்கோமா, இது மாதிரி துருவி வச்சுருக்கோம். ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஊத்தாப்பத்துக்கு காலிஃப்ளவர் ஒரு மசாலா பண்ண போகிறோம். அந்த மசாலா பண்ணுறதுக்கு இப்போ நம்ம வந்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம மீடியம் சைஸு பெரிய வெங்காயம், அதாவது பல்லாரி, பல்லாரியை வந்து நல்லா புதுசாக வெட்டி வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு நல்லா நைஸாக வெட்டி வச்சுருக்கோம். ரெண்டு பல்லாரி மீடியம் சைஸு, அதை அப்படியே உதுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். அப்படி இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். அதோட சேர்த்து இஞ்சி துண்டு, சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு, ஒரு விரல் அளவு இந்த அளவுக்கு இஞ்சி துண்டு எடுத்து நல்லா புதுசாக கட் பண்ணிவிட்டு அதையும் உள்ளே சேர்த்துடலாம். பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு மூணே மூணு பச்சை மிளகா அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். வெள்ளை பூண்டு ரெண்டு பெரிய வெள்ளை பூண்டு எடுத்து நல்லா புதுசாக முணுக்கி வெட்டி வச்சிருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் இப்போ இஞ்சி இஞ்சி பூண்டு ரெண்டு பேஸ்ட்டாக இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ரெண்டு மூணு கொத்து எடுத்து அதையும் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா விரட்டி விடுங்க. வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ நம்ம அந்த எல்லாத்தையும் போட்டு வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. ரொம்ப முழுசாக வதங்க வேண்டாம், ஒரு பாதி அளவு வதங்கினாலே போதும். ஒரு அரை டீஸ்பூன் போல் தூளுப்பு அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த அளவு கலந்த உடனே ஒரு ரெண்டு தக்காளி, மீடி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளியை நம்ம வந்து பழுத்த தக்காளியை நல்லா புதுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதை இந்த வெங்காயத்தோட சேர்த்து இதே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அந்த எண்ணெயிலே வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்குறதுலேயே சேர்த்து இந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி, ஒரே ஒரு டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள். அடுப்பு வந்து இந்த இடத்துல நீங்கள் சிம்மில் வச்சுக்கலாம். சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகத்தூள், மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூனு மல்லித்தூள். அவ்வளோதான். நம்ம மசாலா அதில் சேர்த்தாச்சு சேர்த்தாச்சு. அந்த மசாலாவை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம அந்த மசாலாலாம் போட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்ருங்க. கலந்து விட்ட பிறகு அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் நல்லா துருவி வச்சுருக்கோம். அந்த துருவி வச்சுருக்க காலிஃப்ளவர் எல்லாமே இந்த மசாலாவில் சேர்த்துருங்க. இந்த மாதிரி நைஸாக துருவி வச்சோம்னா அந்த மசாலாவில் நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகி காரசாரமாக சூப்பராக ஒரு காலிஃப்ளவர் மசாலா நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்ம ஸ்கூல் விட்டு வர்ற டயத்தில் அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஊத்தாப்பம் போட்டு கொடுக்கணும்னா மாவு நம்மகிட்ட எப்பவுமே ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி ஊத்தாப்பத்துக்கு வந்து நீங்கள் முன்னக்கூடியவும் மசாலா ரெடி பண்ணி வீட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க வந்த உடனே சூடாக அப்பப்போ சுட்டு கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா அந்த பூ எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இப்படி கிண்டி கொடுத்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம்னா நம்ம பூ நல்லா பூராமே அந்த மசாலாவில் நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு அரை டீஸ்பூன் போல் நம்ம காரப்பொடி லேசாக சேர்த்துக்கிடுதேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நம்ம அந்த காலிஃப்ளவரை போட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா கிண்டி கொடுத்து அது நல்லா வெந்துடும். மூணு நிமிஷத்துலேயே நல்லா இருக்கு, நல்லா வெந்துடும். இந்த அளவுக்கு இப்போ மூணு நிமிஷம் ஆகிட்டு நல்லா வெந்த உடனே நம்ம இப்போ கடைசியாக மல்லித்தழை அப்படியே அது பொடுசாக வெட்டி நல்லா தூவி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நமக்கு ஒரு காலிஃப்ளவர் ஊத்தாப்ப மசாலா தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஊத்தாப்பம் ஊற்றி எடுக்க போகிறோம். ஊத்தாப்பம் வந்து நம்ம எப்பவுமே வீட்டில் இருக்கக்கூடிய தோசை மாவு தான். இதுக்குன்னு ஸ்பெஷலாலாம் நீங்கள் ரெடி பண்ண வேண்டாம். நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய மாவை இப்போ வந்து கல் பற்ற வச்சாச்சு. கல் சூடாகிட்டு சூடானோடனே லைட்டாக எண்ணெயை தடவிக்கோங்க. நல்லா ஒரு கரண்டி முழுசாக எடுத்துருங்க. எடுத்துட்டு அப்படியே ஊற்றிடுங்க லேசாக. இந்த அளவுக்கு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கனமாக ஊற்றினா தான் நமக்கு ஊத்தாப்பம் வந்து நல்லா பொசு பொசுன்னு நல்லா பொஃபுன்னு இருக்கும். நம்ம வந்து ஊத்தாப்பம் நல்லா மாவு ஊற்றியாச்சு. மாவு ஊற்றிட்டு லேசாக அந்த மாதிரி லேசாக ஒரு நிமிஷம் அந்த மாவு வந்து பபுள்ஸ் வரணும். பபுள்ஸ் வந்த உடனே நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய மசாலாவை எடுத்து அப்படியே மேலே போட்டு விடுங்க. ஒரு எந்த அளவுக்கு வேணுமோ நிறையா வேணும்னா நிறையா போடுங்க. நம்ம இந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன் அளவு போல் போட்டு நல்லா தடவி விடுங்க. நல்லா தடவிட்டு மசாலா நல்லா போட்டு தடவிட்டு ஒரு அமுக்கு அமுக்கி விட்ருங்க. இந்த மாதிரி லேசாக அமுக்கி விட்ருங்க. போட்டு நம்ம அப்படியே லேசாக எண்ணெயை ஓரத்தில் விடுங்க. மேலேயும் லேசாக எண்ணெய் அப்படி, அவ்வளோதான். நல்லா சைடை பூரா அப்படியே நல்லா சுற்றி எடுத்து விடுங்க. கோர்த்து எடுத்து விட்டுட்டு அப்படி சூப்பராக புரட்டி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஊத்தாப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த உள்பக்கம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து மசாலா போட்டிருக்க பக்கத்தை நல்லா ஒரு ஒரு நிமிஷம் போல் ஒன்றரை நிமிஷம் அந்த ஹீட்டுக்கு தக்கன நம்ம வேக வச்சு புரட்டி எடுத்துக்கலாம். சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிரும். இப்போ அவ்வளோதான், நமக்கு அந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா அப்படி கோர்த்து விட்டுட்டு டக்குன்னு எடுத்துருங்க. புரட்டி அப்படியே எடுத்து பக்கத்தில் ரெடியாக இருப்பாங்க ஆள். இப்போ அடுத்த ரெண்டாவது தோசை ஊற்ற போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு கல்லையே பயன்படுத்தி நம்ம தோசை விடும்போது தான் நமக்கு அந்த டேஸ்ட் நல்லா சூப்பராக கிடைக்கும். இரும்பு கல்லை பயன்படுத்தினோம்னா நமக்கு அருமையாக இருக்கும், தோசை நல்லா வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு ஊற்ற போகிறோம். நல்லா ஒரு கரண்டி மாவு, தோசை மாவு இழுத்து விட்டுட்டு நல்லா கொஞ்சம் வேகட்டும். வெந்த உடனே நம்ம மசாலா போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது தோசை ஊற்றிட்டோம். ஊற்றின பிறகு லேசாக அந்த மாதிரி பபுள்ஸு கார்னர்லாம் லேசாக வெந்து வந்தோடனே இந்த பபுள்ஸ் எல்லாம் வந்தோடனே நம்ம மசாலா உள்ளே போட்டுக்கலாம். இதே போல் நீங்கள் எத்தனை ஊத்தாப்பம் வேணுமோ அத்தனை ஊத்தாப்பம் போட்டு நீங்கள் சாப்பிடலாம். இதில் வச்சு நல்ல ஒரு மசாலா ரெடி பண்ணி ஊத்தாப்பம் சூப்பராக சின்னதாக ரெடியாக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அந்த மசாலாவோடு சேர்த்து நம்ம பிச்சு சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். பா, ஒரு வெரைட்டியான தோசை சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மசாலாவை ரெடி பண்ணி முன்னக்கூடியே வச்சுட்டு அப்படியே ஊத்தாப்பம் ஊற்றி மேலே மசாலாவை போட்டு ஒரு பெரட்டி சாப்பிடும்போது அந்த சாப்பிடும்போது முகம் சுளிக்காம சாப்பிடுவாங்க, அப்படி சிரிச்சுட்டே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக சூப்பராக நல்லா இன்னைக்கு ஒரு ஊத்தாப்பம் காலிஃப்ளவர் masala dosai ரொம்ப செம்மையாக இருக்குது. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்ததை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.